ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா பெங்களூர் வந்திருக்கேன். பெங்களூரில் இன்றைக்கி 7ஆம் தேதி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓவிய எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குதுங்க. இது வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி நடக்கும். இன்றைக்கி என் கஸ்டமர் வந்து இங்கேருந்து எடுத்துன்னு போயிருக்காங்க. இந்த ஓவியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஃப்ரேம் போட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்க தாங்க சிம்பிளாக இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று 45,000 50,000 அந்த மாதிரி ரேட். இதெல்லாம் பாருங்கள் எங்கே. அது மட்டும் இல்லாமல்
ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் நல்லா இப்போ இங்கே எப்படி திருவிழாவோ அந்த மாதிரி பண்ணுறாங்க. எல்லாமே அந்த கவர்மெண்ட் எடுத்து தான் நடத்துது. பரவாயில்ல, சூப்பராக இருக்குங்க. இப்போது ஏதோ சென்னையில் கேட்டால் மழைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பரவாயில்ல, இங்கே எதுவும் மழை எதுவும் இல்லை. கிளைமேட் பெங்களூர் கிளைமேட் உங்களுக்கே தெரியும், வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் அப்புறம் பார்த்துட்டு நான் கஸ்டமரை இன்றைக்கி ட்ராப் பண்ண தான் போயிட்டுருந்தேன். இப்போ ட்ராப் பண்ணிவிட்டு நான் அவ்வளோதான் கிளம்பிடுவேன். சரி, அதுக்குள்ளே ட்ரெயினுக்கு டைம் இருக்கிறதுனால சரி கொஞ்ச நேரம் நம்ம இதெல்லாம் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் முன்னாடி 6ஆம் தேதி நைட்டே கிளம்பி போயிட்டோம். கிளம்பி ஒரு 8-9 மணிக்கு கிளம்புனோம். அங்கே நைட்டு 2-3 மணி போல் ரீச் ஆகிட்டு காலையில் சீக்கிரமாக வந்துடணுங்க. எதனாலனா இங்கெல்லாம் இப்போது நாங்கள் இருக்கிற டைம் பார்த்திங்கன்னா 7 மணி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோடெல்லாம் நீங்கள் வந்து நடக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கே வெளிநாட்டிலேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்தும் வருவாங்க. இது பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்கும். இந்த இது எக்ஸிபிஷன் வந்து இது வருஷத்தில் ஒரு வாட்டி ஜனவரி மாதத்தில் நடக்கும். பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா கையில் வரைஞ்ச ஓவியங்கள், அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த கிராஃப்ட் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருக்குது. ஒரு கடை ரெண்டு கடை இல்லைங்க, 1500 கடை கிட்ட இருக்குது மொத்தம் ரோடில். இது சந்து இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு சந்தில் எல்லா இடத்துலையுமே இந்த கடை இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் இப்போதைக்கு தான் வண்டிங்க அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் வண்டி எதுவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், விநாயகர் எவ்வளோ சூப்பராக இருக்கார். எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் எல்லாமே வந்து செக் பண்ணி தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஒன்று ஒன்றும் ரேட்டெல்லாம் வந்து அவ்வளோ ரேட்டு, நம்ம பார்க்குறதுக்கு ஏதோ சிம்பிளாக தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட்டு. பார்க்க தான் இப்படி நார்மல் பெயிண்டிங் மாதிரி இருக்குது. எல்லாமே மினிமம் பார்த்தீங்கனாலே எல்லாமே 5000, 6000, 10,000 அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், வரைஞ்ச ஓவியம் கையால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், டோட்டல் பஸ் ஸ்டாப்பையும் பாருங்கள் எப்படி பண்ணிட்டாங்க ஃபுல்லாக எல்லாம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், அதனால் அங்கே பர்மிஷன் கொடுத்து அந்த கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துது இதை. அதனால் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு பஸ்ஸுக்கு ஆல்ரெடி ட்ரெயினுக்கு டைம் ஆகிடுச்சு. அதனால் இப்போ ஒரு ரேபிடோ பைக் போட்டு ஏதாவது பைக் டேக்ஸியில் ஆட்டோ பிடிச்சி தான் நான் போகணும். பாருங்கள், போகிறதுக்கு மனசு இல்லை, ஆனால் வேறு வழி இல்லை. நான் ட்ரெயின் டிக்கெட்டு புக் பண்ணதுனால போய் தான் ஆகணும்.
ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றினா கூட உங்களுக்கு இங்கே வந்து டைம் வந்து போகிறதே தெரியாது. ரொம்ப அழகாக இருக்குது. யாராவது எப்பயாவது இந்த மாதிரி இதுனா நீங்கள் நெக்ஸ்ட் இயராவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி டியூட்டி அவ்வளோதாங்க, நம்ம பெங்களூரோட முடியுது. நாளைக்கு சென்னைக்கு வந்துட்டு அடுத்த நாள் எங்கே டியூட்டி போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். மறுபடியும் சென்னை லைஃப் ஒரு நாள், பெங்களூர் லைஃப், இப்படி தான் டிரைவர்ஸோட லைஃப் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் ஜாலியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ முடியுது. பாய்.